Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ நாம எல்லாருமே எதிர்பார்த்துருக்கக்கூடிய படம் lal salaam தான் இப்போதைக்கு. ஏன்னா வேட்டையன் படத்தோட ரிலீஸ் இப்போதைக்கு இல்லை, சம்மருக்கு ரிலீஸ் ஆகுமான்னு தெரியல அப்படின்றதான் அப்டேட் நமக்கு தெரியும். ஸோ அதனால் lal salaam பிப்ரவரி 9ஆம் தேதி இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இந்த படத்தோட ரிலீஸ் தேதி பற்றினாங்க போஸ்ட்பாண்ட் ஆகிட்டே தான் இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பொங்கல்னு சொன்னாங்க, அதை மட்டும் அது பொங்கல் இல்லைன்னு தெரிஞ்சது. அப்புறமேட்டா ஜனவரி 26ஆம் தேதி, அதாவது ரிப்பப்ளிக் டே அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சில ஊடகங்கள்லாம் வந்து நியூஸ் வந்திருந்தது. பட் அதுவுமே கிடையாது. அந்த டைம்லேயும் ஒரு 4-5 படங்கள்லாம் ரிலீஸ் ஆகிறதுனால தாமதம் ஆகுது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் லைக்கா நிறுவனம் அஃபிஷியலாகவே சொல்லியிருந்தாங்க, நாங்கள் பிப்ரவரி 9ஆம் தேதி வரப்போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன் இவ்வளோ நாள் தள்ளி போட்டுருக்காங்க இந்த படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் வந்து தாமதமாயின்னு இருக்கு. நடுவில் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் ரஜினி சார் வந்து செஞ்சு கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் கால் ஷீட் கொடுத்து அவரோட சீன்ஸ், பேட்ச் ஒர்க் சீன்ஸ்லாம் திடீர்னு எடுத்திருந்தாங்க. அதை வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷனில் வந்து அதை வந்து சேர்க்கணும், எடிட்டிங்ல வந்து சேர்க்கணும் அப்படின்னு இருந்தது. இது இல்லாமல் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய தேட்டர் ரிலீஸ் ஆகணும் அப்படின்றதான் லைக்கா நிறுவனத்தோடைய எண்ணமாக இருக்குது. பொங்கல்லையும் பார்த்தீங்கன்னா ஹெவி காம்படிஷன், இவங்க எதிர்பார்த்த தேட்டர் கிடைக்கல. ரிப்பப்ளிக் டேக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க எதிர்பார்த்த தேட்டர்ஸ் கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதனால தான் பிப்ரவரி 9ஆம் தேதி போயிடலாம், சோலோ ரிலீஸே பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. இதற்கு இன்னொரு ஒரு முக்கியமான காரணம் என்ன சொல்றாங்கன்னா, ரஜினி சார் இந்த படத்தை வந்து இப்போ பார்த்துட்டாரு அப்படின்ற மாதிரி தான் இப்போ லேட்டஸ்டான தகவல். ஸோ என்ன அப்படின்னு பார்க்கும்போது போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணி முடிஞ்சு ஒரு ரஃப் காப்பி வந்து ரஜினி சார் வந்து பார்த்துருக்காரு சமீபத்தில். ஸோ அந்த ரஃப் காப்பியை பார்த்த ரஜினி சார் என்ன சொல்லிருக்காருன்னா, அவருடைய பொண்ணுகிட்ட, இந்த படம் எப்போ வந்தாலும் கண்டிப்பாக ஹிட் ஆகும், நீ எதை பற்றியுமே கவலைப்படாத, கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அதனால் வெயிட் பண்ணு, லேட்டாக வந்தாலும் இந்த படம் வந்து தேட்டரில் மக்களிடையே ஒரு நல்ல வரவேற்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காரு. அவருக்கும் படம் பிடிச்சிருக்கு. அவர் ஒரு சில காட்சிகள் பார்த்தீங்கன்னாக்கா சில சேஞ்சஸ் சொல்லியிருக்காரு. அந்த சின்ன சின்ன பேட்ச் ஒர்க் சீன்ஸ்லாம் வந்து இப்போ வந்து அங்கங்கே எடுத்துன்னு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அதெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு கலவையாக வந்து ஒரு எடிட்டிங் பக்காவாக ஃபினிஷ் பண்ணிட்டு அதை ஒரு ஃபைனல் காப்பியாக ரெடி பண்ணி அப்புறமாட்டா இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க ஐடியாவில் இருக்காங்க லைக்கா நிறுவனம். ஸோ ரஜினி சார் இந்த படத்தோடைய ரஃப் காப்பியை பார்த்துட்டாரு, அவருக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குன்றதா லேட்டஸ்டான அப்டேட். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.